அலகு ஆசாரக்கோவை. நுழையும் முன் நல்லொழுக்கமே நல்ல மனிதர்களை உருவாக்கும். நாம் ஒழுக்க நெறிகளை அறிந்தால்தான் அவற்றை பின்பற்றி நல்வாழ்வு வாழ முடியும். இந்த நோக்கத்திற்காகவே நம் முன்னோர் அறநூல்களை படைத்தனர். நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை அறநூல்கள் விளக்குகின்றன. அவற்றை அறிவோம் வாருங்கள். கவிதை பாடன். உ நன்றியறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு. இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு. ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை. நல்லினத்தாரோடு நட்டல் இவையெட்டும் சொல்லிய ஆசார வித்து. பெருவாயின் முள்ளியார். நூல்வெளி. நூல் பெயர் ஆசாரக்கோவை. ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். பிறந்த ஊர் வண்கையத்தூர். பொருள் நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. இடம் பதினெண்கீழ்க்கணக்கு நூல்களில் ஒன்று. வெண்பாக்கள் எண்ணிக்கை நூறு. சொல்லும் பொருளும். சொல்பொருள் நன்றியறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு எல்லோரையும் சமமாகப் பேணுதல். நட்டல் நட்பு கொள்ளுதல். எதுகைச் சொற்கள். நன்றியறிதல் இன்னாதே நல்லினத் சொல்லிய. சரியான விடைகள். ஒன்று பிறரிடம் நான் பேசுவேன். ஆ இன்சொல். இரண்டு பிறர் நமக்குச் செய்யும் தீங்கை பொறுத்துக் கொள்வது ஆகும். இ பொறை. மூன்று அறிவு உடைமை. ஆ அறிவுடைமை. நான்கு இவை ஒயட்டும். ஆ இவையட்டும். ஐந்து நன்றியறிதல். ஆ நன்றி அறிதல். ஆறு பொறையுடைமை. இ பொறை உடைமை. குருவினா. ஒன்று எந்த உயிருக்கும் செய்யக்கூடாதது எது? எந்த உயிருக்கும் தீங்கு செய்யக்கூடாது. இரண்டு நாம் யாருடன் நட்பு கொள்ள வேண்டும்? நாம் நல்லொழுக்கம் உடையவர்களுடன் நட்பு கொள்ள வேண்டும். சிறுவினா. ஆசாரக்கோவை கூறும் எட்டு வித்துகள் யாவை? ஆசாரக்கோவை கூறும் எட்டு வித்துகள்: அன்பு, அறம், பொறை, நன்றி, நாணம், இன்சொல், அடக்கம், அமைதி. சுருக்கமாக ஆசாரக்கோவை நம் வாழ்வில் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை எடுத்துரைக்கும் அறநூல் ஆகும். நன்றியுணர்வு, பொறுமை, இன்சொல், சமத்துவம் போன்ற பண்புகள் நல்ல மனிதனாக வாழ்வதற்கு அடித்தளமாக அமைந்துள்ளன.